அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முதல் குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் வீடுகளுக்கே நேரில் ரேஷன் பொருட்களை தரும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சரான மு க ஸ்டாலின் வரும் பனிரெண்டாம் தேதி சென்னையில் தொடங்கி வைக்கிறார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினரின் வாழ்வை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இந்த திட்டத்தின் வாயிலாக முப்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது நியாய விலை கடைகளை சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினைந்து லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளர்களும் தொண்ணூத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டைகளில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் ஆக மொத்தம் பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபத்தோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளர்களுக்கு அவர் தம் இல்லங்களிலேயே குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளர்களின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மின்னணு எடைத்தராசு, இபிஒய் இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பு பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளர்களின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பர். எழுபது வயதிற்கு மேலுள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டுக்கே சென்று குடிமைப் பொருட்கள் வழங்குவதால் அரசுக்கு முப்பது கோடி ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் நலம் சார்ந்த இந்த திட்டத்திற்கு இந்த தொகை ஒதுக்கப்பட்டும் உள்ளது. நலிவுற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை சிறப்பு செய்வதுடன் அவர் தம் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பனிரெண்டாம் தேதியன்று இந்த திட்டத்தை சென்னையில் தொடங்கி வைக்கும் வேளையில் மாவட்டங்களில் மாண்புமிகு அமைச்சர்கள், பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசுடைய இந்த அதிரடியான திட்டத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.